சாமியுடைய அப்பா ஐயா சொல்லுங்க ஐயா, உங்க பையனுக்கு இந்த மாதிரி ஒரு சக்தி வந்திருக்கு, இன்னைக்கு எல்லாம் வர்றாங்க கூட்டம்.
ஐயா, எங்கள் பையன் வந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் வக்கீல்கிட்ட இருந்தா அப்படி.
ஆ.
சின்ன வயசுல சாமி வரும், தெய்வம் வரும், வீரபத்திர சாமி வரும்.
ஆ. ஆ.
சரி, ஒரு நாள் ஆகப்பட்டது வந்தா அப்படி.
ம்.
வந்து என்ன பண்ண அப்படி, அப்பாப்பா எனக்கு ஒரு மாதிரி இருக்குது உடம்பு அப்படின்னு அப்படி.
ம்.
சரி, என்னப்பா பண்ணணும், எங்கே இடம் வாங்கணும், இது பண்ணணும் அப்படின்னு சொன்னா அப்படி. இடம் ஒன்றும் வாங்க தேவைப்பா, நீ நேராக வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூப்பிட்டு வந்து அம்மா புத்தாண்டை விட்டேன்.
ம். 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 ம்.
அவனும் ஒரு மருள் வந்துச்சு. நாங்கள் வந்து சத்தியம் நான் உபுறமாக நான் ஏந்திரிக்க போகிறேன் அப்படின்ட்டு சொன்னாப்படி.
ம்.
அதுலேருந்து இப்போ மூணு வருஷமாக இந்த கோயில் எப்படி தான் ஏஞ்சிட்டு எங்களுக்கே தெரில.
ம்.
நாங்கள் எதுவும் பணம் காசு பத்து பைசா வரல இல்லை கையில்.
ம். ம்.
அது எப்படி தான் வந்துச்சு, எப்படி தான் ஏஞ்சுன்னு தெரியாது. நான் எனக்கும் உடம்பு சரியில்லாமல் ரெண்டு வருஷமாக நான் எப்போயோ இப்போ செத்து போயிட்டு இருப்பேன்.
ம்.
இந்த அம்மா தான் என்னை காப்பாற்றி எட்டுன்னு வந்து சேர்த்துது. இப்போ இது வரைக்கும் அந்த அம்மா புண்ணியத்தில் தான் நான் வந்து இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கேன்.
ம். ம். ம்.
இல்லைன்னா தெய்வமே இது இல்லைன்னா நான் இப்போ ரெண்டு வருஷம் முன்னே நான் போயிட்டு இருப்பேன். அந்தந்த ஹாஸ்பிட்டலில் காப்பாற்றிட்டு இருந்தது அம்மா தான். அம்மா மூலியமாக நம்புகிறேன்.
ம்.
என்ன இங்கே வர மக்களுக்கு நல்லது நடந்து இது வரைக்கும் எந்த ஒரு பகுதி கிடையாது.
இல்லை, இப்போ வந்து அவர் சாமி ஆயிட்டாரு அப்படின்னு உடனே இப்போ இந்த மனநிலை உங்களுக்கு எப்படி இருக்குது?
ம். யாருக்கு?
உங்களுக்கு
எங்களுக்கு ஒன்றும் இல்லை, குடும்பத்தில் நாங்கள் நல்லா தான் இருக்கோம். தெய்வம் வந்தது எங்கள் குடும்பத்தில் இது அதிசயமாகுது. அந்த.